தமிழில் பேச எந்த சேனலுக்கு வணக்கம். உங்க இனி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தெளிவான துரோகம் தான் பார்க்க போகிறோம். தெளிவான துரோகமானு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. சில துரோகம்னு நான் உள்ளே போனேன், ஆனால் நடந்தது வேற என்னமோ. ஓகே, ஏன்டா இத்தனை நாள் வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா, சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் மக்களே, அதான் இத்தனை நாள் நான் வீடியோ போடல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுறதுக்காகவே முதல் வீடியோவை எட்டு வந்திருக்கேன். ஓகே, வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அவன் விசித்திரமாக என்னை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி சின்ன பையன் முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விடலான்னு பார்த்தா கை க காலில் வெப்பு போட்டு விட்டான். ஐயோ வெப்பு போட்டான்னு சொல்லிட்டு, ஆனால் இருந்தால் நான் அழுத்தி பிடிச்சான் பாருங்க ஒரு புட்டி. ஏ அப்பா, அந்த புட்டி எவனும் பிடிச்சிருக்க முடியாது. சரி அப்படி நம்மளை பார்த்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு உட்காந்து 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 எந்திரிச்சேன். சரி அவனும் என்ன ஃப்ரெண்டாகிற மாதிரி பக்கத்துல இருந்து நின்றுட்டு இருந்தான். சரி பையன் பையன் நிற்கிறான்னு பார்த்தா அந்த ப்ளீச் ப்ளீச்சுன்னு அந்த ஒரு மாதிரி அடிக்குமே அந்த நேரத்துக்கு ஏன் மேலே போட்டான். அவன்கிட்ட எனக்குன்னா வந்துச்சு பாருங்க கோவம், தூக்கி அப்பயே ஒரு ஒன் டேப் அடிச்சு விட்ருப்பேன். எம்பி ஃபார்ட்டியில் ஒன் டேப் அடிக்க முடியாது, அதனால அது வேறு விஷயம். இவன் வந்து விசித்திரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது அந்த வெப்பை போட்டுவிட்டு கையால் குத்துறதுலாம். ஆனால் அவன் பார்த்தா செத்துட்டான். எனக்கு அதுவே எனக்கு இவனை போய் துரோகம் பண்ணுமான்னு தோணுச்சு. சரி அப்படி சொல்லிட்டு இதுக்கு சேஃப்டிக்காக நம்மளுக்கு கையில் இது வேணும்ல, அதனால் இது அதான் அதை இதான் அந்த கண்ணை தூக்கிட்டு போயிட்டேன். பார்த்தா அவன் தான் அட்டாக் பண்ணான். ஐயையோ ஒன் டேப் அடிச்சிருவானோன்னு பயத்திலேயே சுற்றிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவன் ஃப்ரெண்டாக வர மாதிரியும் தெரியல, என்னைய கொல்ற மாதிரியும் தெரியல. நானும் அவனும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே தான் இருந்தே தவிர்த்து யாருமே சாவலை. நீங்களே வேணால் பாருங்களேன், கடைசியில் என்ன நடக்குதுன்னு. நானும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறேன், குத்துறேன், என்னென்னமோ பண்ணுறேன். அவன் ஃப்ரெண்டாகிற மாதிரியே தெரியல. அவன் பார்த்தா சிலந்தி வலையை விட்டான். நான் செதறி ஓடிட்டேன் பார்த்துங்க. நான் என் ஓட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கணுமே, அவ்வளோதான். சரி இது சரி வராதுன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்து மெடிக்கெட் போட்டுட்டு இருந்தேன். மெடிக்கெட் போட்டு என்னடா இது அந்த சீன் கட் ஆயிருச்சா? சரி ரைட்டு ஓகே, அதுதான் கட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன் மக்களே, அதை விடுங்க. நான் ஓரமாக உட்காந்து மெடிக்கல் போட்டு மேலே ஏறி வந்தா அப்போ அந்த பையன் என்னடான்னா பின்னாடி இருந்து அந்த இதை போட்டு விட்டு உள்ளே ஓடி குளோவால் போட்டு விட்டான். அட செத்த பையனை ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்ச, எனக்கு கடுப்பாகி போச்சு மக்களே. சரி சுற்றி போய் இந்த சைடில் நின்று உட்காந்து மெடிக்கல் போட்டிருப்போம்னு சொல்லி மெடிக்கல் போட்டால் அப்போ தான் போட்டதோட முடிஞ்சு போச்சு. சரி இதை நான் போட்டு முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி மெடிக்கெட்டை முடிச்சாச்சு. ஆனால் எனக்கு ஹெல்த் இல்லை. கடைசியில் ஜோனுக்குள்ளே போயிட்டு என்னையே முடிச்சு விட்டான் மக்களே. அதாவது துடிக்க துடிக்க கொலை பண்ணுறதுங்கிறது இதான் போல். எனக்கெல்லாம் கடுப்பாகி போச்சு. மேலே ஏறினேன், வச்சேன் பாருங்க ஒரு ஒன் டேப் டம்முன்னு வச்சுட்டேன். அடுத்த மேட்ச்சு மேலே ஏறினேன், இல்லடா ஆ அடுத்த மேட்ச்சு மேலே ஏறினேன் டம்முன்னு வச்சுட்டு முடிச்சு விட்டாச்சு. அடுத்து இதில் அழுத்தி பிடிச்சி முடிச்சு விட்டேன், அது வேறு விஷயம். கடைசியாக பார்த்தா பூயா. சரி இந்த மேட்ச் தான் சரியில்லை, அடுத்த மேட்ச் நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நேராக அடுத்த மேட்ச்சுக்கு வந்துட்டேன். இந்த மேட்ச்சில் பார்த்தா கன்னை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது போயிருச்சு. இந்த அப்டேட்லேயே இதான் மகளே சரியான கடுப்பு. எப்போ மேட்ச் வந்தால் மொதல் கன் நம்மளால் கன்னை எடுக்க முடியாது. அவனான சரி எப்போ போல இனிமேல் அழுத்தி பிடிக்குமே அழுத்தி பிடிச்சான். உட்காந்து உட்காந்து அடித்தேன். நாரப்ப என்னையும் திரும்ப திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு குளோவால போட்டு அப்புறம் பக்கத்துல நின்று திரும்ப திரும்ப உட்காந்து உட்காந்து எந்திரிச்சேன். ஐயோ இவன் அ- அழுத்தி அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறான். சரி நாய் கண்ணு தான் தெரியல ஏட்டுன்னு சொல்லி அ- மொத்தம் முழுசா கொண்டுட்டு அப்புறமா அவன் நம்மளை பார்ப்பான்ல ஸ்பெக்கில், அதனால அப்படியே உட்காந்து உட்காந்து எந்திரிச்சேன். நாய் நீ அப்படியும் துரத்தி துரத்தி தான் அடிக்குது. சரி உட்காந்து உட்காந்து எந்திரிச்சாச்சு, இனிமேயாச்சு அடிக்காம இருப்பான்னு சொல்லிட்டு பார்த்தா பையன் கண்ணாலேயே சுட்டு அடிக்கிறான். கண்ணால கண்ணால சுட்டு அடிக்கிறான். கடைசியில பார்த்தா அங்க அதோடைய ஃபியூல் முடிஞ்சோடனே சுட்டு கொண்டு போட்டான். நான் அந்த ஃபியூல் முடிஞ்ச அப்புறம் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கலாம், அவன் சும்மா சலுத்திட்டு இருப்பான்னு நினச்சேன். கடைசியில பார்த்தா அப்புறம் அவனை என் கையாலேயே கொல்ல வச்சிட்டான். ஓ அஹ் இந்த மேட்ச்ல முடிச்சு விட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே. மக்களே சாரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துரோகமே போட முடியல. நான் அடுத்த வாட்டி ஒரு தெளிவான துரோகமாக போட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். நான் போயிட்டு வரேன் மக்களே. சாஃப்ட்வேர் இது புது சாஃப்ட்வேர், அதில் கொஞ்சம் எடிட்டிங்லாம் கொஞ்சம் மட்டமாக தான் நினைக்கிறேன். அஹ் அடுத்த வாட்டி பார்க்கலாம் மக்களே. பாய்.